வேள்பாரி அப்படிங்கிறவருடைய வரலாறை ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த வேள்பாரி இந்த புத்தகத்துடைய 1,00,000 பிரதிநிதி அது விற்றுது அப்படின்னு போன வாரத்தில் சு வெங்கடேசன் அவர்கள் இதற்கு ஒரு வெற்றி விழாவை கொண்டாடினார். இதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு இந்த புத்தகத்தை நான் இன்னும் முழுமையாக படிக்கலை, எனக்கு எப்போ ஓய்வு சினிமாலேருந்து கிடைக்குதோ நான் அதுக்கப்புறம் தான் இந்த புத்தகத்தை படிப்பேன் அப்படின்னு இந்த புத்தகத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருந்தார் ரஜினிகாந்த். இந்த வேள்பாரியுடைய கதையை தான் நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்ல போகிறேன். இந்த வேள்பாரி யார் அப்படிங்கிறது ஒவ்வொரு இளைஞரும் சரி, இப்போ சமுதாயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க தமிழ் மக்கள் ஒவ்வொருவருமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இந்த வேள்பாரி திண்டுக்கல், மதுரை இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த மலையில் கிட்டத்தட்ட ஒரு 300 கிராமங்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு தான் பறம்பு மலை அப்படிங்கிற பெயர் அந்த 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. இந்த பறம்பு மலையில் தான் வேள்பாரி அவர்கள் அந்த 300 கிராம மக்களுக்கும் அவர் தான் மன்னர். இவர் குறுநில மன்னர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். ஏன்னா ஒரு சின்ன ஒரு 300 கிராமத்தை மட்டும் அவர் அவருடைய ஆட்சியின் கீழே வைத்திருந்தார். அதனால தான் இவரை குறுநில மன்னர் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. சேரன், சோழன், பாண்டியன் இவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் பெரிய பெரிய மன்னர்கள். சேரன், சோழன், பாண்டியன் இந்த 3 மன்னர்களுக்கும் இந்த குறுநில மன்னராக இருக்கக்கூடிய வேள்பாரிக்கும் நடந்த வீர வரலாறு தான் இந்த வேள்பாரியுடைய சம்பவம். இந்த வேள்பாரி பறம்பு மலையில் 300 கிராம மக்களோட அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அவங்களுக்கு அவர் மன்னராக இருக்கிறாரு, ஒரு குறுநில மன்னராக. இந்த சேரன், சோழன், பாண்டியனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், விலங்கினங்கள்லாம் கூட இங்கே ரொம்ப கஷ்டப்படும்போது இவங்க என்ன செஞ்சிட்றாங்கன்னா பறம்பு மலைக்கு போயிடுறாங்க. ஏன்னா வேள்பாரி அங்கே இருக்கார், அவர் எங்களை நல்லா பார்த்துப்பார் அப்படின்னு இந்த சேரன், சோழன், பாண்டியனுடைய ஆட்சியின் கீழே இருந்த மக்கள் அவங்க ஒரு கஷ்டம் வரும்போது வேள்பாரிக்கிட்ட போயிடுவாங்க. இந்த வேள்பாரி வந்து இருக்க இடம் வந்து மலைப்பகுதி. இந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களும் கிராம மக்களும் முழுமையாகவே மலைப்பகுதியில் இருந்தவங்க. அவங்களுடைய இடங்கள், அவங்க வாழ்ந்த விஷயங்கள் எல்லாமே கூட அந்த 300 கிராம மக்களுமே பறம்பு மலைங்கிற மலையில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த சமயத்தில் தான் சேரனுடைய அப்பா அவர் வேள்பாரியை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி வேள்பாரிக்கிட்ட அவர் போரிடுவதுக்காக வராரு. ஆனால் வேள்பாரி சேரனுடைய அப்பாவை வீழ்த்திடுறாரு, சேரனுடைய தந்தையை. அதுக்கு பிறகு அவர் அங்கே இறந்து விடுறாரு. இந்த சேரன் சோழன் பாண்டியனுக்கும் வேள்பாரிக்கும் என்ன தான் பிரச்சனை அப்படின்னா, இந்த வேள்பாரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடம் பரம்பு மலை. இந்த மலைப்பகுதியில் அப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு இப்போ நம்ம சொல்கிறோம்ல தேவாங்கு, அதை தான் தெய்வ வாக்கு விலங்குன்னு சொல்லுவாங்க. இந்த தேவாங்கு கூடிய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தேவாங்கு என்னென்னா அது எப்படி அது சுற்றி சுற்றி அலைஞ்சாலும் கரெக்டாக வடக்கு பார்த்து நிற்கும். அப்போ வந்து இவங்களுக்கு அந்த நாட்களில் வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு இதெல்லாம் வந்து சரியாக கணிக்க முடியாததுனால இந்த தெய்வ வாக்கு விலங்குன்னு சொல்லக்கூடிய இந்த தேவாங்க எப்படியாவது பரம்பு மலையிலேருந்து, அதாவது வேள்பாரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த மலைப்பகுதியிலிருந்து நம்ம இந்த தெய்வ வாக்கு விலங்காக இருக்கக்கூடிய இந்த தேவாங்க அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தான் இவங்களுக்குள்ள முதல்ல ஒரு விஷயமே பிரச்சனைக்கு ஒரு மூல காரணமாகவே இருக்குது இந்த தேவாங்கு. இந்த தேவாங்கை வந்து எப்படியாவது எடுக்கணும்னு இந்த மூன்று மன்னர்களும் சேரன், சோழன், பாண்டியன் இவங்க வந்து போரிடுறாங்க. அப்போ போகும்பொழுது தான் இந்த தேவாங்கு விலங்கை போரிட போகிற அந்த சமயத்தில் இவங்க தங்களுடைய குதிரைப்படை, யானைப்படையோட கூட சேரன், சோழர், பாண்டியன் போகிறாங்க பரம்பு மலைக்கு. ஆனால் இந்த பரம்பு மலையில் இருக்கக்கூடிய வேள்பாரி அவர்கள் தன்னுடைய குதிரைப்படை, யானைப்படை இது போன்ற படைகளெல்லாம் அவர் என்ன செய்கிறாரு, மலையின் கீழே கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறாரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சேரன், சோழன், பாண்டியன் எல்லாம் அவங்களாம் வந்து நிலப்பரப்புலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்ததுனால அவங்களுடைய விலங்கினங்களாக இருக்கக்கூடிய யானைப்படை, குதிரைப்படை இவங்களாம் வந்து இவர் குறுநில மன்னராக இருக்கார் இந்த வேள்பாரி. ஆனால் இவங்கெல்லாம் பெருநில மன்னர்கள் இந்த சேரன், சோழன், பாண்டியன். இவங்க வந்து நிலப்பரப்புலேயே இருந்ததுனால மலையை வந்து இவங்க பார்த்ததே கிடையாது, அந்த பெரிய மலையை. ஏன்னா மலைப்பகுதிக்கு இவங்களுடைய விலங்கினங்களை கொண்டு போனதே கிடையாது. ஏன்னா நிலத்திலேயே இவங்க வாழ்ந்ததுனால. இப்போ இவங்க கிட்டே இருக்கக்கூடிய குதிரைப்படை, யானைப்படையெல்லாம் பெரும் பலத்தோடு கூட இருக்குது சேரன், சோழன், பாண்டியன் இடத்துல. ஆனால் இந்த குதிரைப்படைகளுக்கும் யானைப்படைகளுக்கும் மலை மேலே ஏறி அவங்க போரிடுவதற்கு அவங்களுக்கு அந்த குதிரைகளுக்கும் அந்த யானைகளுக்கும் பழக்கம் இல்லை, ஒரு பயிற்சி இல்லை. ஆனால் வேள்பாரி இடத்துல இருக்கக்கூடிய குதிரைப்படைக்கும் யானைப்படைகளும் அளவில் எண்ணிக்கையில் கம்மியாக இருந்தாலுமே ஆனால் இவங்களுக்கு இந்த விலங்கினங்களுக்கு மலை மேலே ஏறக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா அந்த விலங்கினங்கள்லாம் பறம்பு மலையிலேயே வாழ்ந்து இருக்கிறதுனால மலைகளை ஈஸியாக அது ஏறி போயிடுது. அப்போ இந்த சமயத்தில் என்ன செய்கிறார் வேள்பாரி, கட்டெரும்புகளை எடுத்து என்ன செய்கிறாராம், சேரன் சோழன் பாண்டியன் கொண்டு வந்த யானை படைகள் மேலே போடுறாராம். அந்த எறும்புகள் என்ன செய்யுது, யானையினுடைய காதுகளுக்குள்ளே புகுந்து யானைகளுக்குள்ளே அங்கே ஒரு குழப்பம் உண்டாகுது. என்னென்னா, யானையுடைய காதுகளில் கட்டெரும்பு போனதுக்கப்புறம் யானையால் அங்கே நிற்க முடியல, யானைகள் தடுமாற ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு இருக்க சேரன் சோழன் பாண்டியனெல்லாம் கதி கலங்கி போகிறாங்க. ஏன்னா இத்தனை நூற்றுக்கணக்கான யானை படைகளை கொண்டு வந்திருக்கோம், ஆனால் இந்த யானை படைகளெல்லாம் ஒன்றோடு ஒன்று அந்த கட்டெரும்பு காதுக்குள்ளே போனதுக்கப்புறம் அதுங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடி அது ஒரு பெரிய குழப்பத்தில் உண்டாகுது. சரி, குதிரை படைகளை வச்சு இவங்களை குறுநில மன்னராக இருக்கக்கூடிய இந்த வேள்பாரியை போரிடலாம் அப்படின்னு சொல்லி குதிரை படைகளை அவங்க ஆயத்தப்படுத்த ரெடியாகிறாங்க. அந்த சமயத்தில் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வேள்பாரி இடத்துல இருக்கக்கூடிய குதிரைப்படை யானை படைகள் எல்லாம் மலை நோக்கி அவர் பறம்பு மலைக்கு மறுபடியும் மேலே கொண்டு போகிறாரு. அப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சேரன் சோழன் பாண்டியனெல்லாம் இவங்களும் அந்த மலை மேலே ஏற முயற்சிக்கிறாங்க தன்னுடைய குதிரைப்படையோட. ஆனால் குதிரைப்படைகள் ஏற முயற்சி செய்து, ஆனால் ஏறும் பொழுது கால் சறுக்கி சறுக்கி கீழே விழுகிறதுனால ஒவ்வொரு குதிரை மேலே ஒவ்வொரு குதிரைகள் விழுந்து குதிரையின் மேலே உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த ஆட்கள் எல்லாம் மரணத்தை சந்திக்கிறாங்க. இப்படி அந்த குதிரை படைகள் எல்லாமே அங்கே அழிஞ்சு போகுது. இப்படி குறுநில மன்னராக இருக்கக்கூடிய வேள்பாரியை இவங்களால் போரிடவே முடியலை. இவங்க நினச்சி வந்த மாதிரி அந்த தெய்வ வாக்கு விலங்காக இருக்கக்கூடிய தேவாங்க அவங்க போய் கைப்பற்ற முடியலை. ஏன்னா இவங்க ஒரு போருக்கு போகும்போது அது வடக்கா தெற்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக இந்த தெய்வ வாக்கு விலங்காக இருக்கக்கூடிய தெய்வாங்க வந்து அவங்க பயன்படுத்தலாம்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா அது கரெக்டாக எங்கே சுற்றினாலும் வடக்கை பார்த்து அது நின்றோம் அந்த தெய்வ வாக்கு விலங்கு. அதை இவங்களால் போரிட முடியலை. சரி, இப்போ என்ன பண்ணலாம், போரிட்டு நம்ம ஜெயிக்கலான்னா வேள்பாரியை ஜெயிக்க முடியாது, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் தீட்டுறாங்க. ஆனால் வேள்பாரியை எப்படியாவது அவங்க வந்து கொல்லணும், அவங்க வேள்பாரியை எப்படியாவது நாங்கள் வந்து படையெடுத்து நாங்கள் வேள்பாரியுடைய இருக்கக்கூடிய அந்த பறம்பு மலையை வந்து நாங்கள் கைப்பற்றணும்னு ரொம்ப தீவிரமாக செயல்படுறாங்க சேரன் சோழன் பாண்டியன். ஆனால் முயற்சி தோல்வி அடைகிறாங்க. இதுக்கு என்ன தான் செய்கிறதுன்னு அவங்களுக்குள்ள ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க சேரன் சோழன் பாண்டியனுக்கு. ஏன்னா ஒரே ஒரு திட்டத்தை தீட்டுறாங்க. அதில் வந்து இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, தமிழ் மேலே ரொம்ப ஆர்வமும் பற்றும் உடையவர் வேள்பாரி. தமிழ் மன்னர்கள் இலக்கியவாதிகள் யாராவது பறம்பு மலைக்கு வரணும்னு வந்துட்டாங்கன்னா அந்த பறம்பு மலையில் ஏற முடியாத அந்த தமிழ் இலக்கியவாதிகளை தன்னுடைய தோள் மேலேயே அவர் தூக்கி சுமந்துட்டு அந்த பறம்பு மலைக்கு போவாராம் வேள்பாரி அவர்கள். அந்த அளவுக்கு தமிழ் இலக்கியவாதிகளை ரொம்பவே நேசிச்சிருக்காரு வேள்பாரி. அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த மனிதரிடத்தில் நம்மளும் ஒரு தமிழ் இலக்கியவாதி போல் போய் அவரை வந்து நம்ம எப்படியாவது அட்டாக் பண்ணணும் அப்படின்னு திட்டம் தீட்டுறாங்க சேரன், சோழன், பாண்டியன். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மன்னர்கள், ஆனால் ஒரு குறுநில மன்னரை அவங்க வின் பண்ண முடியல, அவங்கள வந்து போரிட்டு ஜெயிக்க முடியலை. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. தமிழ் மன்னர்களை போல், தமிழ் இலக்கியவாதிகள் போல் இவங்களோட இருக்கிறவங்கள அவங்க மேக்கப் பண்ணி ஒரு இலக்கியவாதிகளை போல் அனுப்புகிறாங்க பரம்பு மலைக்கு. அங்கே போனவங்க கஷ்டப்பட்டு கடினப்பட்டு அங்கே போனவங்க வேள்பாரியின் இடத்துல நீங்கள் வந்து கீழே இறங்கி வரணும் அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. இவங்களுடைய பேச்சுக்கிணங்க வேள்பாரியும் அவங்கள கீழே இறங்கி அவங்கள அழைச்சிட்டு போய் பரம்பு மலையில் அவங்கள இந்த தமிழ் இலக்கியவாதிகளை போல் வேடமிட்ட வேடதாரிகளை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் இவங்க தமிழ் இலக்கியத்தில் சில பாடல்களை பாடுறாங்க. இந்த சேரன், சோழன், பாண்டியன் அனுப்பின அந்த இலக்கியவாதிகளை போல் இருக்கக்கூடிய ஆட்கள். இவங்க பாடல் பாடின உடனே இந்த தமிழ் பாடல்கள், இந்த இலக்கியங்கள் வேள்பாரிக்கு ரொம்ப பிடிச்சதுனால, நீங்கள் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, நீங்கள் தமிழ் மேலே வைத்திருக்கிற ஆர்வம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை கேளுங்க, நான் கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு, நான் கொடுத்த வாக்கில் நான் மீற மாட்டேன், நான் பின்வாங்க மாட்டேன், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட நீங்கள் கேளுங்கன்னு சொன்ன உடனே அவங்க கேட்ட விஷயந்தான் வேள்பாரிக்கு ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க கேட்டது ஒரே ஒரு விஷயம். ஒன்று, இந்த பரம்பு நிலமாக இருக்கக்கூடிய இந்த பரம்பு மலை எங்களுக்கு வேணும், இன்னொன்று உன்னோட உயிர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே தன்னுடைய வாக்கை மீறக்கூடாது அப்படின்றதுனால வேள்பாரி தன்னுடைய உயிரை அந்த இடத்துல துச்சமாக எண்ணி அவங்களிடத்துல உயிரை மாய்த்து கொள்கிறாரு. அவரை வந்து சாதாரணமாக கொலை செய்யலை, சித்திரவதை பண்ணி வேள்பாரியை கொலை செய்கிறாங்க. கண்களை பிடுங்கி, இந்தா நீ எப்படி இருக்கன்னு நீயே பாரு உன் கண்ணால் அப்படின்னு சொல்லி அவரை ரொம்பவே அந்த இடத்துல பரியாசம் பண்ணி கண்களை பிடுங்குறாங்க. கரங்கள் ரெண்டுத்தையுமே வெட்டுறாங்க. அவருடைய வேள்பாரியுடைய கரங்களை வெட்டுறாங்க. வெட்டி கரங்கள் இல்லாத ஆளாக அவரை நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய காலில் வந்து தீ குழம்பை வந்து ஊற்றுனாங்க அப்படின்னு எல்லாம் வரலாறு சொல்லுது. அணு அணுவாக சித்திரவதை செஞ்சு அவரை அங்கே சாகடிக்கிறாங்க. அவர் மரண தருவாயில் இருக்கும் பொழுது எனக்கு தண்ணி வேணும், நீர் வேணும்னு கேட்குறாரு. கேட்கும்போது அந்த பெருநில மன்னராக இருக்கக்கூடிய பாண்டியன் என்ன செய்கிறாரு, அவருடைய தலையை வந்து வீழ்த்துறாரு. வீழ்த்தி அந்த தலையை அப்படியே எடுத்து, அந்த தலையை கொண்டு போய் ஆற்றுல போடுங்க, தண்ணி தானே கேட்டார், எவ்வளோ வேணுமோ குடிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பாண்டியன் அந்த இடத்துல சொல்கிறாரு. இப்படி வேள்பாரி தமிழுக்காக, தமிழ் இலக்கியத்துக்காக அவர் கொடுத்த வாக்கை உண்மையிலே நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய மக்கள் மத்தியில் தன்னுடைய மகள், சொந்த மகள் இருக்கக்கூடிய அந்த இடத்துலையே தன்னுடைய உயிரை அவர் மாய்க்கிறாரு. இதை ஆடியோவாக கேட்குற இந்த விஷயம் வந்து இப்படிலாம் வேள்பாரி வாழ்ந்தாரா அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இந்த கதை வந்து உருவாகி, அது வரலாறு, இது கதையல்ல, இது உருவாகி படமாக வெளியிட போகிறாங்க. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர் வந்து இதை 3 பகுதியாக எடுக்க போகிறார். 3 பார்ட்டாக இந்த வேள்பாரி படத்தை எடுக்க போகிறாரு. இந்த வேள்பாரி திரைப்படத்தை தமிழ் ஆர்வம் உள்ளவர்கள், தமிழ் மேலே பற்று உள்ளவங்க கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா சேரன் சோழர் பாண்டியர்களை பற்றி நம்ம அதிகம் படிச்சிருக்கோம், அதிகம் தெரியும். ஆனால் இந்த வேள்பாரி அவரை பற்றி நமக்கு அதிகம் தெரியாது. இதுதான் அவருடைய வீர வரலாறு. இதை வந்து விஷுவலைஸாக பார்க்கும்போது, அதாவது வீடியோவாக ஒரு காணொலி தொகுப்பாக இதை பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு இருக்கும், உணர்வுபூர்வமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதை தான் எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் இதை ஒரு புத்தகமாக எழுதியிருக்காரு. இந்த வேள்பாரியை, வேள்பாரி அப்படிங்கிற தலைப்பிலேயே 1,00,000 பிரதிநிதிகள் இந்த புத்தகம் விற்றுருக்கு, 1,00,000 பிரதிகள் விற்றுருக்கு. உண்மையிலேயே வரலாற்று சாதனை, 1,00,000 பிரதி விற்றது. பொன்னியின் செல்வன் புத்தகம் கூட அந்தளவுக்கு விற்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. வேள்பாரி புத்தகம் அந்தளவுக்கு 1,00,000 பிரதிகள் விற்பனை ஆகிருக்கு. இன்னும் விற்பனை ஆகிட்டே இருக்குது. இந்த 1,00,000 பிரதிநிதி விற்றாங்க அப்படின்ற வெற்றி விழாவில் தான் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. உண்மையிலேயே இந்த வேள்பாரியுடைய வரலாறு ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்மையிலேயே இப்படியெல்லாம் நம்மளுடைய நாட்டில் இப்படி ஒரு வீரமுள்ள கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு மனிதர் இருந்திருக்காரு, வாழ்ந்திருக்காரு. தன்னுடைய வாக்கு அவர் நீங்கள் என்ன வேணும் கேளுங்க, நான் உங்களுக்கு தரேன்னு சொன்ன உடனே, உன் உயிரும் உன்னுடைய நாடும் தான் எங்களுக்கு வேணும்னு கேட்ட உடனே அதை அவங்களுக்கு வாக்கு மாறாமல் கொடுத்துருக்காரு வேள்பாரி. அவருடைய மரணம் சித்திரவதை செஞ்சு அவரை கொன்றிருக்காங்க. அதுக்கும் அவர் வந்து பயந்து ஒடுங்கலை. உண்மையிலேயே அவருடைய மக்களுக்கு முன்பாக தன்னுடைய இன்னுயிரை அவர் நீத்தார். உண்மையிலேயே வேள்பாரி அவர்களுக்கு ஒரு வீர வணக்கத்தையே நம்ம செலுத்தலாம். இதை நான் முடிஞ்சாலும் நான் எப்போவுமே என்னோடய வீடியோவில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். உண்மையிலேயே இந்த வீர வரலாறை எல்லா இளைஞர்களும் தெரிஞ்சுக்கணும், சின்ன பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும். வெறும் சேரன், சோழன், பாண்டியன் இவங்கள மட்டுமே நம்ம தெரிஞ்சிருக்க நம்ம வேள்பாரி யாருங்கிறதையும் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்களும் கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.